முக்கிய செய்தி, அரசு பேருந்துகளை இயக்க ஒப்பந்த அடிப்படையில் ஓட்டுநர்கள் நடத்துனர்களை பணியமர்த்த போக்குவரத்து கழகம் முடிவு செய்துள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் ஆல்வின் இணைப்பில் உள்ளார். ஆல்வின் வணக்கம். இது குறித்த கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
திருநெல்வேலி அரசு போக்குவரத்து கழகத்தினுடைய சார்பில் செய்தித்தாள்களில் ஒப்பந்த புள்ளி என்பது கோரப்பட்டிருக்கிறது. அந்த செய்தியை தான் தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அந்த ஒப்பந்த புள்ளி என்பது ஒப்பந்த அடிப்படையில் தனியார் நிறுவனங்கள் மூலமாக அரசு பேருந்துகளை இயக்குவதற்காக ஓட்டுநர் மற்றும் நடத்துனர்களின் பணியிடங்களை நிரப்புவதற்காக இந்த ஒப்பந்த புள்ளி என்பது கோரப்பட்டிருப்பதை தான் நான் அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். திருநெல்வேலி அரசு போக்குவரத்து கழக திருநெல்வேலி மண்டலம் என்பது திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, அதே போன்று கன்னியாகுமரி இந்த மாவட்டங்களை உள்ளடக்கி இந்த மண்டலத்துல 3000த்திற்கும் மேற்பட்ட பேருந்துகள் என்பது இயக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதுல தற்போதைய நிலையில கடந்த 6 மாதங்களுக்கு முன்பு இருக்கக்கூடிய சூழ்நிலையினுடைய அடிப்படையில் ஒரு 400 காலி பணியிடங்கள் இருக்கிறது. அதை நிரப்புவதற்கு ஓராண்டுகளுக்கு என்ற வகையில் அந்த இடங்களை நிரப்புவதற்கு தற்போது இந்த ஒப்பந்த புள்ளிகள் என்பது கோரப்பட்டிருப்பதாக அந்த நிர்வாக மேலாளரிடம் திருநெல்வேலி அரசு போக்குவரத்து கழகத்தினுடைய நிர்வாக மேலாளர் இளங்கோவனிடம் பேசிய போது அவர் கூறிய தகவல்களாக இருக்கிறது. இருந்த பொழுதிலும் கூட இதுவரை இல்லாத வகையில அரசு போக்குவரத்து கழகங்கள்ல அரசு போக்குவரத்து கழகமே ஒப்பந்த அடிப்படையில் பணியாளர்களை நியமனம் செய்திருக்கும். ஆனால் தற்போது கோரப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஒப்பந்த புள்ளிகள் என்பது வெளியாட்கள் வெளி நிறுவனங்களிடமிருந்து அவர்களே இந்த பேருந்து ஓட்டுநர் மற்றும் நடத்துனர்களை நியமிப்பதற்கான ஒப்பந்த புள்ளிகள் என்பது கோரப்பட்டு அதன் அடிப்படையில் அவர்களே அந்த பேருந்து ஓட்டுநர் மற்றும் நடத்துனர்களை நியமிப்பதற்கான வழிவகை செய்யக்கூடிய அளவிற்கான அந்த ஒப்பந்தம் தான் தற்போது கோரப்பட்டிருக்கிறது. இன்று காலையில் திருநெல்வேலி அரசு போக்குவரத்து கழகத்தினுடைய நிர்வாக மேலாளர் நிர்வாக இயக்குனர் அலுவலகத்துல இந்த ஒப்பந்த புள்ளிகள் கோரப்படுவதற்கான நிகழ்வு என்பது நடைபெறுகிறது. வருகின்ற 18ஆம் தேதி வரை அதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும் அவர்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒப்பந்த புள்ளிகள் ஜூலை 18ஆம் தேதி காலை 11 மணிக்கு திறக்கப்படும் என்றும் அவர்கள் அரசு போக்குவரத்து கழகத்தினுடைய சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இதன் மூலமாக முதல் முறையாக வெளியாட்களை தனியார் நிறுவனங்கள் மூலமாகவே பணி நியமனம் செய்யக்கூடிய அரசு போக்குவரத்து கழகத்தினுடைய நடவடிக்கை என்பது தொடங்கப்பட்டிருக்கிறது. இதற்கு பல்வேறு தொழிற்சங்கங்கள் தங்களுடைய எதிர்வினையை பதிவு செய்ய தொடங்கி இருக்கிறார்கள். அடுத்தடுத்து என்ன நடக்கும் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து அரசு போக்குவரத்து கழகங்களிலும் இதே முறை பின்பற்ற இருப்பதாகவும் தகவல் என்பது சொல்லப்பட்டிருக்கிறது. அரசு இதில் என்ன நடவடிக்கை எடுக்கிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.
அரசு பேருந்துகளை இயக்க ஒப்பந்த அடிப்படையில் ஓட்டுநர் நடத்துனர்களை பணியமர்த்த நெல்லை அரசு போக்குவரத்து கழகம் முடிவு செய்துள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ஆல்வின்.
இது குறித்தான கூடுதல் விவரங்களை CITUவிலிருந்து ஜோதி நம்மிடையே இணைந்திருக்கிறாங்க. அவரிடம் கூடுதல் தகவல்களை கேட்கலாம்.
வணக்கம் வணக்கம்.
சார், நீங்க இணைப்பில் தான் இருக்கீங்க, பேசலாம்.
தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் திருநெல்வேலி மண்டலத்தில் தூத்துக்குடி, திருநெல்வேலி, நாகர்கோவில் 3 மண்டலம் என்பது இணைந்து செயல்படுது. பொதுமக்களுக்கு சிறந்த சேவையை செய்து கொண்டு வருகிற அந்த போக்குவரத்து கழகத்தில் ஓட்டுநர் நடத்துகிற பணி என்பது கிட்டத்தட்ட 50 ஆண்டு பொதுவிழா முடிஞ்சு வச்சு போக்குவரத்து கழகம் ஆரம்பித்து அதில் தற்பொழுது தனியார் ஒப்பந்தம் மூலமாக பணி நியமனம் செய்வதற்கான அந்த ஆணையை நேற்றைய தினம் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் வெளியிட்டுள்ளது. இது முற்றிலும் எங்களுடைய ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தைக்கு எதிரானது. அவுட் சோர்சிங் மூலமாக தனியார் மூலமாக வேலைக்கு ஆள் எடுப்பது, நான் வேலைக்காக காத்திருக்கக்கூடிய இளைஞருடைய எதிர்காலத்தை பாதிக்கக்கூடிய வண்ணமாக தமிழக அரசு இப்படி இச்செயலில் ஈடுபட்டு வருகிறது. ஏற்கனவே அரசு ஊழியர் சம்மேளனம் CITU ஹைகோர்ட்ல ஒரு வழக்கு நடத்தினோம். அந்த வழக்குல நீதிபதி அவர்கள் தனியார் மூலமாக அவுட் சோர்சிங் மூலமாக வேலைக்கு ஆள் எடுப்பது அரசு போக்குவரத்து கழகத்தை பொதுமக்களுக்கு சிறந்த சேவை செய்ய முடியாது என்று மிக ஆணித்தரமாக சொல்லியிருக்காங்க. இதனால் இடஒதுக்கீடு பாதிக்கப்படும். ஏற்கனவே சமூக நீதியை காத்து வரக்கூடிய தமிழக அரசுல தற்பொழுது இடஒதுக்கீடை புறக்கணிப்பதாக இது அமைந்துவிடும். நியாயமான சம்பளம் வழங்கப்படாது. இது பல்வேறு நிரந்தர பணியாளர்களுக்கான அந்த உரிமைகளை இவர்களுக்கு கிடைக்காமல் போய்விடும் என்று பல்வேறு கோணத்தில் அந்த நீதிபதி அறிவித்திருக்காங்க. சமூக நீதி பற்றக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக அரசு தற்பொழுது இடஒதுக்கீடுக்காக 69% சொல்லக்கூடிய இந்த அரசு இடஒதுக்கீடு பின்னுக்கு செல்லும். விளிம்பு நிலை மக்களாக இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுடைய வாழ்வாதாரம் தமிழகத்திலே ஒரு படி உயர்ந்திருக்கிறது என்றால் அது பொதுத்துறை நிறுவனங்கள் அரசு துறைகளில் இடஒதுக்கீடு மூலமாகத்தான் இந்த வேலைவாய்ப்பு மூலமாக அவர்களுக்கு மாற்றம் ஏற்பட்டிருக்கு. அது தற்பொழுது தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்திலே தனியார் மூலமாக வேலைக்கு ஆள் எடுப்பது மிகப்பெரிய பின்னடைவை மக்களுக்கு ஏற்படுத்தும், இளைஞர்களுடைய வாழ்வை கேள்விக்குறியாக மாற்றும். ஏற்கனவே கடந்த ஆட்சியிலே பல்வேறு போராட்டங்களை போக்குவரத்து ஊழியர்கள் போராடி வந்தோம். குறிப்பாக ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுடைய 104 DA உயர்வை இன்னும் இதுவரை வழங்கப்படவில்லை. ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தை என்பது 3 ஆண்டு ஒப்பந்தத்தை 4 ஆண்டாக உயர்த்திவிட்டார்கள். தற்போது 5 ஆண்டாக அது மாறி வருகிறது. இப்படி பல்வேறு குழப்பங்களுக்கு மத்தியில பணிச்சுமை அதிகமாக ஏற்பட்டிருந்து ஒரு 9 ஆண்டுகளாக வேலைக்கு ஆளெடுக்கவில்லை. ஏற்கனவே இறந்த தொழிலாளர்களுடைய குடும்பம் 8000க்கும் மேற்பட்டவங்க வேலைக்காக காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு வேலை வழங்க மறுக்கிறார்கள்.
இப்படி பல்வேறு வகையில இந்த அரசு அமைந்த பின்பு எங்களுடைய பணிச்சுமை சிரமங்கள் கூடுதலாக இருக்குது. 100 நாட்களில் போக்குவரத்து ஊழியர்களுடைய பிரச்சனையை தீர்த்து வைப்போம், ஓய்வு பெற்ற தொழிலாளருடைய பிரச்சனையை தீர்த்து வைப்போம் என்று கூறிய நம்முடைய மரியாதைக்குரிய முதலமைச்சர், அன்றைய எதிர்க்கட்சி தலைவருமான அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் தற்பொழுது செயலை செய்வதை நாங்கள் ஒருபொழுதும் ஏற்றுக்கொள்ள மாட்டாது. தொழிலாளர் மத்தியில் மிகுந்த வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இதை போக்குவரத்து அமைச்சரை முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக சந்தித்து இந்த ஒப்பந்தம் மூலமாக, கான்ட்ராக்ட் மூலமாக வேலைக்கு ஆளெடுப்பதை தவிர்க்க வேண்டும் என்று என்னுடைய ஒட்டுமொத்த தொழிலாளர் சார்பாக, தமிழ்நாட்டு மக்கள் சார்பாக உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அரசு பேருந்துகளை இயக்க ஒப்பந்த அடிப்படையில் ஓட்டுநர் நடத்துனர்களை பணியமர்த்த நெல்லை அரசு போக்குவரத்து கழகம் முடிவு செய்துள்ளது. இது குறித்தான உங்களுடைய கருத்துக்களுக்கு நன்றி சார். ஒப்பந்த அடிப்படையில் பேருந்து ஓட்டுநர்கள் நடத்துனர்களை பணியமர்த்த அரசு போக்குவரத்து கழகம் முடிவு செய்துள்ளது. ஒப்பந்த அடிப்படையில் தொழிலாளர்களை பணியமர்த்த நெல்லை அரசு போக்குவரத்து கழகம் முடிவு செய்துள்ளது. அரசு போக்குவரத்து கழகத்தின் முடிவால் போக்குவரத்து தொழிலாளர்கள் அதிர்ச்சியடைந்துள்ளனர். விண்ணப்பம் அளிக்க ஜூலை 18ஆம் தேதி இறுதி நாள் என நெல்லை மண்டல போக்குவரத்து கழகம் அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. மேலும் விவரங்களை தமிழக அரசின் டெண்டர் இணையதளத்தில் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் எனவும் அறிவித்துள்ளது.